திருச்சிற்றம்பலம். அன்பு நலம் சார்ந்த அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் அறக்கட்டளை உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். நமது அடுத்த உழவார திருப்பணி திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் 8/12/2024 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கின்றது. இறைவனின் பெரும் கருணையால் குருவருளும் திருவருளும் கூட்டி வைத்துள்ளது. அது சமயம் அடியார் பெருமக்கள் அனைவரும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவனின் பெரும் கருணை பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ அனைத்து அடியார் பெருமக்களையும் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். இந்த ஆலயம் தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஆலயம். தயவு செய்து பிரம்மபுரீஸ்வரரை வணங்குவதற்கும் அவருடைய ஆலயத்தில் உழவார திருப்பணி செய்வதற்கும் அடியார் பெருமக்களுக்கு திருவருள் கூட்டி வைத்துள்ளது. தயவு செய்து ஒவ்வொரு அடியார் பெருமக்களும் இந்த காணொலியில் வருகின்ற வங்கி கணக்கிற்கு ஜிபே, போன்பே மூலம் உழவார திருப்பணிக்கு நன்கொடை வழங்கி நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் உங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்ட பெரும் பாக்கியம் பெற்று இறைவனின் பெரும் கருணை பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் அறக்கட்டளை உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். திருச்சிற்றம்பலம்.
என் செயலாவது யாதொன்றும் இல்லை, என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலே என உணரப் பெற்றேன். தெய்வமே தெய்வமே என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே இனி தெய்வமே உன் செயலே என உணரப் பெற்றேன், உன் செயலே என உணரப் பெற்றேன். இந்த